வணக்கம்க்கா. இப்ப நடைபெறவுள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. இருபுறம் திராவிட கட்சிகளை எதிர்த்து மூன்றாவது அணி அமைத்து நீங்க வந்து kanchipuram தொகுதியில போட்டிடுறீங்க. போற இடத்துல மக்களோட ஆதரவு எப்படி இருக்கு?
வணக்கம், நான் kanchipuram நாடாளுமன்ற வேட்பாளர். இது வந்து ஒரு மும்முனை போ போட்டின்னு தான் பேசி பேசப்படுது. அதுல எனக்கு மக்கள் ஆதரவு அதிகமா இருக்குது. ஏன்னா கடந்த ஐந்தாண்டுகளாக இந்த இருந்த எம்பி வந்து தொகுதி பக்கமே வரலன்ற கூற்று அதிகமா அவரே பகிரங்கமா அறிக்கையை விட்டிருக்காரு. ஏடிஎம்கேக்கு பிரதம மந்திரியே இல்லை, வேட்பாளரே இல்லைன்றதுனால ஒரு அதிருப்தி தான். எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, மக்கள் செல்வாக்கு எனக்கு அதிகமா இருக்கு.
சரிங்க. இப்ப வந்து kanchipuram தொகுதி மக்களுக்கு உங்களுடைய வாக்குறுதிகள் என்ன மாதிரியான வாக்குறுதிகள் இருக்கு அப்படி மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
அதாவது வாக்கு சேகரிக்கும் இடமெல்லாம் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அந்தந்த பகுதிக்கு ஏற்றாற் போல ரேஷன் கடை, ஸ்கூலு, சுகாதார மையம் அது மாதிரி கேட்டுருக்காங்க. முக்கியமா மருத்துவக் கல்லூரி, அதே போன்று kanchipuramத்துல மருத்துவக் கல்லூரி கேட்டிருக்காங்க. ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்குது, எனக்கு மருத்துவக் கல்லூரி வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஈசிஆர் சைடு போனீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, எங்களுக்கு அவசர அவசர சிகிச்சைக்கு எங்களுக்கு மருத்துவமனை வேணும்னு கேட்டிருக்காங்க. அதே போல போற இடம்லாம் வந்து எங்களுக்கு சாராயம் ஒழிக்கணும், இந்த மா போதை அதிகமா இருக்குது, கஞ்சா போதை அது மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஒழிக்கணும்னா நான் வாக்குறுதி என்ன சொல்லியிருக்கேன்னா அதை முற்றிலும் ஒழிக்கிறேன்னு பிரதமர் வாக்குறுதி கொடுத்துருக்காரு, தமிழகத்துல பூரண மதுவிலக்குன்னு சொல்லியிருக்காருன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வரேன். அதே போன்று சென்ற இடமெல்லாம் மதுராந்த மதுராந்தகம் செய்யூர் பகுதிக்கு இடைப்பட்டு ஆர்ட்ஸ் காலேஜ் இல்லை, விளையாட்டு மைதானம் இல்லை, சிறுவர் பூங்கா இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கோரியா நிறைவேற்றுற ஆட்சி வந்த பிறகு நிறைவேற்றுறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கேன்.
ஓகே, நன்றி, வணக்கம் அக்கா.
அவ்வளவுதான்.